அப்பா ஒரு சின்ன ஊர்ல இருந்து வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு உன்னை படிக்க வச்சிருக்காங்க. நீ என் பையனை டேட் பண்றது உன் அம்மா அப்பாவுக்கு சந்தோஷம் இல்ல?
ஆமா, அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
சந்தோஷம் இருக்கதான் செய்யும், இல்லைன்னா தான் ஆச்சரியம். உனக்கு இப்பதான் வேலை கிடைச்சிருக்குல்ல?
ஆமா, என் ஆஃபீஸ்ல எல்லாரும் நான் நல்லா வேலை பார்க்குறேன், இதே மாதிரி வேலை பார்த்தா நல்ல ப்ரமோஷன் கிடைக்கும்னு சொல்லிட்டு இருக்காங்க.
தொடர்ந்து வேலை பார்ப்பியா?
என்ன?
கல்யாணத்துக்கு அப்புறம் வேலைக்கு போவியா?
ஆ,
நான் உன்கிட்ட வெளிப்படையா சொல்றேன், உனக்கு மேனேஜர் ஆக ஆசையா, இல்லைன்னா நீ அடுத்த வைஸ் மினிஸ்டருடைய மருமகளா இருக்க ஆசைப்படுறியா? சரிதான், அறிவு இருந்தா அழகு இருக்காதுன்னு பொதுவா சொல்லுவாங்க. உன்ன மாதிரி பொண்ணுங்களை கட்டிக்கிறதை விட இன்டோர் பிளான்ட்ஸ் வளர்க்கறதே மேல்.